அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சில தினங்களுக்கு முன்பு ஒரு மௌத் செய்தி படித்தேன். அந்த இதில் நம்ம திருமயம் குரூப்பில் அதில் மௌத்தானவங்க பேர் வந்து ஷேக் தாவூத் பாய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சென்னை அயனாவரத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. அவரை பற்றிய செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டப்போ அவர் வந்து சொந்த ஊர் பெங்களூருன்னு சொல்லிட்டு அதோட சின்ன வயசில் அங்கே வந்து கடியாப்பட்டியில் படிச்சிருக்காங்க. இவர் வந்து ஒரு பெரிய எம்எல்ஏ, எம்பி அந்த மாதிரி ஒரு பிரபலமான மனிதர் கிடையாது. இருந்த போதிலும் அவர் வாழ்ந்த வாழ்க்கை வந்து அறம் சார்ந்த வாழ்க்கையாக வாழ்ந்து அவருடைய வாழ்க்கையை நிறைவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது நாம் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தியா இருக்கிறது. சென்னையில லிப்டன் டீ கம்பெனி இருந்தது. அதுல வந்து நீண்ட காலமாக பணியாற்றியிருக்கார் சேல்ஸ் பிரிவில். அப்ப அவர் வந்து ஒரு ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. அந்த மிக எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. அந்த ஊர் மக்கள், அது குறிப்பா அந்த அயனாவரம் பகுதியில் அவர் வாழ்ந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் மிகவும் அவரை பற்றி ஒரு நேர்மையான மனிதர்னு சொல்லி, அல்லது மிக எளிமையான மனிதர், நல்ல மனிதர்னு சொல்லி புகழக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆஹ் பள்ளிவாசல் நிர்வாகத்திலையும் பல ஆண்டுகள் அவர் வந்து பொறுப்புகள் வகிச்சு சிரம் திறம்பட செயல்பட்டிருக்காரு. இதை எல்லாத்தையும் கொண்டு அந்த ஊர் மக்கள் மிகவும் அவரை வந்து நினைவு கூர்றாங்க. அதே போல உதவி ஒத்தாசைகள் செய்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, உறவினர்கள், நெருங்கிய உறவினர்களுக்கும் சரி, தங்களால் இயன்ற அளவுக்கு உதவி ஒத்தாசைகள் செஞ்சிருக்காரு. அதை எல்லாமே அந்த உறவினர்கள் எல்லாம் இப்ப நினைவு கூர்றாங்க. நம்முடைய வாழ்க்கை வந்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா தான் இருக்கணும். ஏன்னு சொன்னா இந்த உலகத்திலிருந்து நிச்சயமாக ஒரு நாள் நம்ம வந்து இறந்து போயிட போறோம். ஆனா இறந்துட்ட பிறகு நம்ம செஞ்ச உதவி ஒத்தாசைகள், நாம செய்து கொண்ட நல்ல பழக்க வழக்கங்கள், நாம செய்த மக்களோட நடந்து கொண்ட நல்ல தொடர்புகள், இது வந்து மக்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நிலைமைக்கு அதை வச்சுச்சுன்னு சொன்னா அதுதான் பெரிய வெற்றி. ஏன்னு சொன்னா இந்த மரணத்துக்கு பிறகு நாம எந்த ஒரு நற்காரியத்தையும் செய்ய முடியாது. ஆனா நாம இந்த உலகத்துல நிலையான தர்மங்களை செஞ்சு வச்சுட்டு போனோம்னு சொன்னா இந்த மக்களுக்கு உதவி செய்யறதன் மூலமாக, ஆஹ் இது போல பல நற்காரியங்களை செஞ்சுட்டு போறது மூலமாக மறுமையில கிடைக்கக்கூடிய ஒரு சிறு நன்மை கிடைச்சாலும் கூட அது பெரிய உதவியா இருக்கும். அந்த அளவுக்கு நாம இந்த உலகத்துல வாழும்போது மக்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, உறவினர்களுக்கு நம்மளால இயன்ற அளவுக்கு நன்மையான விஷயங்களை செஞ்சு நம்மளால இயன்ற, அதாவது பொருள் உதவி மட்டுமில்ல, ஒரு ஆலோசனை கொடுக்கிறது, நல்ல புன்முறுவலோட சந்திக்கிறதும் கூட சிறந்த தர்மம்னு சொல்றாங்க நபிசுல்லாஸ்லம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நாம வந்து மரணத்தை சந்தி சந்திக்கக்கூடியவர்களாகவும் மரணத்துக்கு பிறகும் இந்த நன்மைகள் கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை அமைவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அந்த மௌத்தாயிட்ட சகோதரர் ஷேக் தாவூத் பாய் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா ஒரு நிலையான சொர்க்கத்தை சொர்க்கத்தின் உயர்ந்த பதவியான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்று நம்ம அனைவரும் பிரார்த்திப்போம். ஏற்கனவே அவர் மூலமாக உதவிகள் கிடைச்சவங்க அவரை நினைவு கூர்ந்து அவருக்காக துவா செய்கிறாங்க. அதே போல நாமும் நம்மளால் இயன்ற அளவுக்கு அவருக்காக துவா செய்வோம். அல்லாஹ் வந்து அவருடைய பாவங்களை மன்னித்து அவருக்கு சொர்க்கத்தின் உயர்ந்த பதவிகளான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவானாக என்று நாம் துவா செய்வோம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.